அன்பான என் முக்குலத்து சொந்த பந்தங்களுக்கு நான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். இந்த ஆடியோ பதிவு ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதுகுளத்தூர் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இனத்தின் உரிமைகளை எடுத்துரைத்த தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் முத்தையா தேவர் அவர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. தேவரினத்தின் உரிமைகளுக்காக ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு தேவர் பேரவை தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்கள், ஆப்பநாட்டு மறவர் சங்கம், அனைத்து முக்குலத்தோர் அமைப்புகளும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய அண்ணன் முத்தையா தேவர் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர் மீது வழக்கை ரத்து செய்ய தமிழக அரசு முன்வர வேண்டும். தவறு செய்த செந்தில் என்பவனை இன்னும் கைது செய்யாமல் நியாயம் கேட்டு போராடிய தேவரின தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. உடனடியாக அவர் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்றும் சமுதாய பணியில் பவானி வேல்முருகன், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு.